எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா டூ ஃபிஃப்டி வித் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்ச்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துருவோம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் கரண்ட் அஃபேர்ஸை. முதல் கேள்வி, நாட்டின் முதல் உயரிய விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவிந்தராஜன் பத்மநாபன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது அறிவியல் விருதுகளானது தேசிய அறிவியல் விருதுகள் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி அதிலே உயரிய விருது எது அப்படின்னா விஞ்ஞான் ரத்னா விருது. ஸோ அந்த விருது பார்த்தீங்கன்னா இப்போ கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேசிய அறிவியல் விருதுகளை பற்றி பார்க்கலாம். இந்த விருதுகள் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங் தொடக்கத்தில் தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதாவது என்னென்னா அறிவியலில் பார்த்தீங்கன்னா சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு இந்த விருது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ தேசிய அறிவியல் விருதுகள் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வேதியியல், இயற்பியல், கணினி அறிவியல், அப்புறம் விண்வெளி அறிவியல், வேளாண் அறிவியல், அப்புறம் புத்தாக்கம், இது போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா அதாவது முக்கிய மொத்தமாக பதிமூன்று துறைகளில் பார்த்தீங்கன்னா சிறப்பான பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு இந்த தேசிய அறிவியல் விருதுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷ தொடக்கத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த விருது இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி இந்த தேசிய அறிவியல் விருதுகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தனிநபர்கள் மற்றும் ஒரு குழுவுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன வரிசையாக பார்க்கலாம். ஸோ இந்த தேசிய அறிவியல் விருது அப்படிங்கிறது பதிமூன்று துறைகளில் வந்து வழங்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்ல. இந்த அறிவியல், அப்புறம் இயற்பியல், வேதியியல், அடுத்து வேளாண் அறிவியல், இந்த மாதிரி பதிமூன்று துறைகளில் வழங்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த விருது எத்தனை பிரிவுகளில் வழங்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்கு பிரிவுகளில் வழங்கப்படும் இந்த தேசிய அறிவியல் விருதுகள்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உயரிய விருது எது அப்படின்னா விஞ்ஞான் ரத்னா விருது, அடுத்து வந்து விஞ்ஞான் ஸ்ரீ விருது, அடுத்து விஞ்ஞான் யுவா விருது, அடுத்து விஞ்ஞான் குழு விருது. இதுல விஞ்ஞான் ரத்னா விருது அப்படிங்கிறது அறிவியல் துறையில வந்து வாழ்நாள் சாதனையாளர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்து விஞ்ஞான் ஸ்ரீ விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதிமூன்று துறைகள்ல சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு இந்த விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் விஞ்ஞான் யுவா அப்படிங்கிறது, யுவான் என்ன இளம் வீரர், அதாவது இளம் விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, இந்த அறிவியல்ல வந்து இளம் நபர்களுடைய சாதனைகளை இன்னும் ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த விஞ்ஞான் யுவா விருது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்து விஞ்ஞான் குழு விருது. ஸோ பார்த்தீங்கன்னா குழுவாக ஒரு திட்டத்துல பணியாற்றி அதை சக்சஸ்ஃபுல்லாக அடைஞ்சிருப்பாங்களே அந்த குழுவுக்கு இந்த விஞ்ஞான் குழு விருது வழங்கப்படும் சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. குழுவாக பணியாற்றி சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு இந்த விஞ்ஞான் குழு விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க.
ஸோ அதன்படி இப்போ தேசிய அறிவியல் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த விருது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தனிநபர்கள் மற்றும் ஒரு குழுவினருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல உயரிய விருதான இந்த விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு. ஸோ இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த தேசிய அறிவியல் விருதுகள் அறிவிக்கப்படுறதுனால முதல் விஞ்ஞான் ரத்னா விருதை பெற்ற சாதனையை வந்து இந்த கோவிந்தராஜன் பத்மநாபன் வந்து பெற்றிருக்காரு. இவர் வந்து பிரபல உயிரி வேதியியல் வல்லுநர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமா இந்த விருது வந்து பதிமூன்று துறைகள்ல வழங்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இவருக்கு வந்து அறிவியல் துறையில இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களை பத்தி பார்த்தோம்னா இவருடைய வயது எண்பத்தி ஆறு. இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ திருவாரூர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருக்கிறார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மஞ்சள்ல வந்து குர்குமின் அப்படிங்கிற வேதிப்பொருள்ல மருத்துவ பண்புகள் குறித்து வெற்றிகரமாக ஆய்வு செஞ்ச மைக்கா செஞ்சிருக்காரு இவர். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பல்வேறு செயல்பாடுகளுக்காக பார்த்தீங்கன்னா இவரை பாராட்டி பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு, பத்மஸ்ரீ விருதுகளும் வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, விஞ்ஞான் குழு விருது கீழ்கண்ட எந்த விண்வெளி திட்ட குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ இப்போ தேசிய அறிவியல் விருதுகள் பத்தி பார்த்தோம். அது நான்கு பிரிவுகளில் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுல விஞ்ஞான் குழு விருது இந்த வருஷம் யாருக்கு, எந்த குழுவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சந்திராயன் மூன்று திட்ட குழுவுக்கு வந்து வழங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சந்திராயன் மூன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கி ஆய்வு செய்வதற்காக தான் சந்திராயன் மூன்று திட்டமானது முன்னெடுக்கப்பட்டு அது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த சந்திராயன் மூணு வந்து லேண்டர் அண்ட் ரோவரோட நேம் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. நம்ம ஏற்கனவே அடிக்கடி பார்த்திருப்போம் சந்திராயன் மூணு பத்தி. ஸோ அந்த லேண்டர் ப்ளஸ் அதோட ரோவர் அந்த ரெண்டோட நேம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த சந்திராயன் மூணோட லேண்டர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தான் சந்திரனுடைய தென் துருவ பகுதியில் வந்து தரையிறங்கியிருக்கும். ஸோ அந்த நாளை தான் நம்ம தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த தேசிய விண்வெளி தினத்துல இந்த அறிவியல் தேசிய அறிவியல் விருதுகள் இப்போ அறிவிச்சிருக்காங்களே முப்பத்தி ரெண்டு தனிநபர்கள் மற்றும் ஒரு குழுவினருக்கு. ஸோ அந்த விருது வந்து அவங்களுக்கு வழங்கப்படும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுல விஞ்ஞான் ஸ்ரீ விருது அப்படிங்கிறது பதிமூன்று பேருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. விஞ்ஞான் யுவா விருது அப்படிங்கிறது பதினெட்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது இளம் ஆராய்ச்சியாளர்களுக்கான விருது. இது வந்து பதிமூணு துறைகள்ல சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கான விருது. அடுத்து விஞ்ஞான் குழு விருது பார்த்தீங்கன்னா இப்போ சந்திராயன் மூன்று திட்ட குழுவினருக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A S S L V D three. So S S L V D three rocket மூலமாக தான் இஓஎஸ் ஜீரோ எயிட் அப்படிங்கிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளானது வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி என்ன, நம்ம சுதந்திர தினம். ஸோ சுதந்திர தினத்துல தான் இந்த இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் வந்து விண்ணில் செலுத்தப்படுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இது ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்.
இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா S S L V D three rocket, அதாவது சிறிய ரக செயற்கைக்கோள்களை ஏந்தி செல்வதற்காக தான் எஸ்எஸ்எல்வி ராக்கெட் வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த S S L V D three rocket மூலமா விண்ணில் செலுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வர ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டால, ஆந்திர மாநிலத்தின் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து இந்த இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோளானது விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. ஸோ இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொலையுணர்வு பயன்பாட்டுக்காக வந்து கார்டோசாட், ஸ்கா அப்புறம் ஸ்காட் சாட், ரீசாட் உள்ளிட்ட செயற்கைக்கோள்களை வந்து விண்ணில் நிலைநிறுத்திட்டு வருது. ஸோ அந்த வரிசையில தான் இந்த இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோளும் விண்ணில் செலுத்தப்படுது. இந்த இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் பற்றி பார்த்தோம்னா இதோடைய மொத்த எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு கிலோ எடை கொண்டது. இதோடைய ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகளுக்கு அது விண்ணில் செயல்படும் அப்படின்னா ஓராண்டு. இதோடைய ஆயுட்காலம் ஓராண்டு. அடுத்து இது விண்ணில் செலுத்துறாங்க இல்லையா S S L V D three rocket மூலமா. ஸோ விண்ணில் செலுத்தும் போது அது எந்த எவ்வளோ தூரத்துல தரை, அதாவது நிலை நிறுத்தப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தரையிலேருந்து நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புவி தாழ்வட்ட பாதையில இந்த செயற்கைக்கோள் வந்து நிலைநிறுத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோள் இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோளோட பார்த்தீங்கன்னா மூன்று ஆய்வு சாதனங்கள் பேலோட்ஸ் வந்து அனுப்புறாங்க, த்ரீ பேலோட்ஸ். ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து electro optical infrared payload. So இந்த பேலோடு, இந்த ஆய்வு கருவி பார்த்தீங்கன்னா நம்ம பூமியோட பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழலை கண்காணிக்கிறது, இரவு நேரத்தில் துல்லியமான புகைப்படம் எடுக்கிறது ஆகிய பணிகளை மேற்கொள்ளும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து global navigation satellite system reflectometry payload. So இந்த பேலோடு எதுக்காக அனுப்புறாங்க, இது இதோட பயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலோட மேற்பரப்புல காற்றோட செயல்பாடு எப்படி இருக்கு, அதே மாதிரி நீர்நிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, நீர்நிலைகளை கண்டறிகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மண்ணோட ஈரப்பதத்தை வந்து அதாவது மண்ணோட ஈரப்பதம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிவிக்கிறது. இது போன்றவற்றிற்காக தான் இந்த பேலோடு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து sick UV to dosimeter. So இது பார்த்தீங்கன்னா யூவி ரே, அதாவது விண்ணில் வந்து புற ஊதா கதிர்வீச்சு எந்த அளவுக்கு இருக்கு அது தொடர்பாக ஆய்வு செஞ்சு அதுக்கான எச்சரிக்கைகளை வழங்கும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சி சிக் யூவி டோசிமீட்டர் பார்த்தீங்கன்னா ககன்யான்லையுமே பயன்படுத்த இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் வினேஷ் போகாட் எந்த எடை பிரிவில் களமிறங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஐம்பது கிலோ எடை பிரிவு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற்று வருது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் வந்து நம்ம இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட் ஐம்பது கிலோ எடை பிரிவில் வந்து களமிறங்கினாங்க. இது நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ வினேஷ் போகாட் தான் ஒலிம்பிக் போட்டியில வந்து இறுதிச் சுற்றுக்கு, மல்யுத்தத்தில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை. ஸோ இவங்க வந்து மல்யுத்தத்தில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் வந்து களமிறங்கியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து இறுதி ஆட்டம் நடந்திருக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடை பரிசோதனை நடத்துறதுல வந்து இவங்க வந்து ஐம்பது கேஜி இருக்கணும், ஆனால் நூறு கிராம் வந்து கூடுதலாக இருந்ததுனால அவங்கள தகுதி நீக்கம் செய்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இது வரைக்கும் இந்தியா பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வந்து துப்பாக்கி சுடுதலில் மூன்று வெண்கல பதக்கங்களை வென்றிருக்கு. ஸோ அந்த மூன்று வெண்கல பதக்கங்களில் வந்து மானுபாக்கர் ஒரு வெண்கல பதக்கம், அப்புறம் பத்து மீட்டர் ஏர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மானுபாக்கர் வந்து தனிநபர் பிரிவில் ஒரு வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. அதே மாதிரி பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் மானுபாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் ஆகியோர் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. அடுத்து துப்பாக்கி சுடுதலில் பார்த்தீங்கன்னா குஷேல் அவர்கள் வந்து அதே மாதிரி வெண்கல பதக்கம் வென்றிருப்பாங்க. ஸோ ஸ்வப்னில் குஷேல். மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு வெண்கல பதக்கம் தான் இது வரைக்கும் இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கலைஞர் நூறு கவிதைகள் நூறு என்ற தலைப்பிலான நூலை தொகுத்தவர் யார்? Answer option C Vairamuthu. So பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான் கலைஞர் நூறு கவிதைகள் நூறு அப்படிங்கிற நூலை வந்து தொகுத்திருக்காரு. கலைஞர் நூறு கவிதைகள் நூறு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவானது கொண்டாடப்பட்டது. ஸோ ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து அவருடைய நினைவு நாளும் கூட. ஸோ அந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவருடைய நினைவு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் நூறு கவிதைகள் நூறு அப்படிங்கிற புத்தகத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை தொகுத்தவங்க யார் அப்படின்னா கவிஞர் வைரமுத்து தான் இதை வந்து தொகுத்திருக்காரு. ஸோ நூறு கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா கலைஞருக்காக பாடிய பாடல்களை தொகுத்து தான் இந்த நூலானது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, நியாய விலை கடைகளில் பொட்டலமிட்டு பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் சோதனை முறையில் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சேலம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது சேலத்தில் வந்து இப்போ ரேஷன் கடை சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, உணவு தானியங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கேயே எடை போட்டு கொடுப்பாங்க. நம்ம பையில் வந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெட் பண்ணி இப்போ விநியோகிக்கும் முறையானது தொடங்கப்பட்டிருக்கு. சோதனை அடிப்படையில் இதை ஃபஸ்ட்டு வந்து இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் கடையில் தொடங்கியிருக்காங்க. ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இப்போ நியாய விலை கடைகளில் வந்து பொட்டலமிட்டு பொருட்களை விநியோகிக்கும் திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கு. இது சோதனை முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பாளையம் நியாய விலை கடையில் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை அடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா தலா ஒரு நியாய விலை கடைகளில் சோதனை அடிப்படையில் அடுத்தபடியாக இந்த பாக்கெட் பண்ணி பொருட்களை விநியோகிக்கும் திட்டமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நியாய விலை கடைகளில் பார்த்தீங்கன்னா மூட்டைகளில் தான் அரிசி வரும், பருப்பு இதெல்லாம் வரும். ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் வந்து சேதமடையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எடை போட்டு நம்ம கொடுக்கும்போது அந்த எடையில பார்த்தீங்கன்னா குறைவாக கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறை குறையும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால இந்த பேக்கெட் போட்டு கொடுக்கும்போது அதில் கரெக்டாக எடை போட்டு போட்டு அதை வந்து சேஃபாக கொடுக்கறதுனால நமக்கு அந்த பொருள் பார்த்தீங்கன்னா தரமானதாக நமக்கு கிடைக்குது. மேலும் விநியோக முறைகேடுகளில் வந்து முறைகேடுகள் நடக்காது. ஸோ நுகர்வோருக்கு தரமான பொருட்களை வழங்குறது மற்றும் விநியோக முறைகேடுகளை தடுப்பதற்காக தான் தமிழக அரசு வந்து இந்த பொட்டலமிட்டு நியாய விலை நியாய விலை கடைகளில் பொருட்களை விநியோகிக்கும் திட்டத்தை இப்போ தொடங்கியிருக்கு. ஏழாவது கேள்வி, மத்திய பட்ஜெட்டில் மூலதன ஆதாய வரி இருபது சதவீதத்திலிருந்து எத்தனை சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செஞ்ச மத்திய பட்ஜெட்ல வந்து மூலதன ஆதாய வரியானது இருபது சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கு.
கவனிங்க, இப்போ மக்களவையில பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான நிதி மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஐந்து திருத்தங்களோட பட்ஜெட்டுக்கு அப்புறமா நாற்பத்தி ஐந்து திருத்தங்களோட இந்த நிதி மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நிதி மசோதா பத்தி அரசியலமைப்பு சட்டப்பிரிவுல எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிடப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்தி பதினேழு ஆர்டிகல் நூத்தி பதினேழுல நிதி மசோதா பத்தியும் நூத்தி பத்துல பாத்தீங்கன்னா பண மசோதா பத்தியும் குறிப்பிடப்படுது. இப்போ நிதி மசோதா பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு திருத்தங்களோட நிதி மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதுல ஒரு முக்கியமான திருத்தம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சாரி ஜூலை இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா இந்த நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மத்திய பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா மதிப்பீடு ஒப்பிடுதல் விலை நிர்ணய முறை வந்து ரத்து செய்யப்படுவதாக தெரிவிச்சிருப்பாங்க. மேலும் வந்து மூலதன ஆதாய வரி பாத்தீங்கன்னா இருபது சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைப்பதாகவும் மத்திய பட்ஜெட்ல தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இதுலதான் ஒரு திருத்தம் வந்து மேற்கொள்றாங்க இப்போ. ஸோ அந்த திருத்தத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மதிப்பீடு ஒப்பிடுதல் விலை நிர்ணய முறை, மூலதன ஆதாய வரி விதிப்பு முறை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த மதிப்பீடு ஒப்பிடுதல் விலை நிர்ணய முறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இதுதான் கடந்த அறுபது வருஷமா பின்பற்றிட்டு வரோம் நம்ம. நம்ம இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகள், அப்புறம் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லுமே பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸேஷன் மெத்தட் அப்படிங்கிற மதிப்பீடு ஒப்பிடுதல் விலை நிர்ணய முறை தான் பின்பற்றப்பட்டு வருது. அது இப்போ ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த முறையை பத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா பட்ஜெட்ல மூலதன ஆதாய வரி வந்து இருபது சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு முறைகளை பத்தியுமே பார்க்க போறோம். மூலதன ஆதாய வரி முறை பிளஸ் இந்த இண்டெக்ஸேஷன் மெத்தட் முறை ரெண்டையுமே பத்தி பார்க்க போறோம். ஸோ புதிய முறை தான் மூலதன ஆதாய வரி முறை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு நம்ம ஒரு வீடு வாங்கியிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாங்கிட்டு இப்போ நம்ம அந்த வீடை வந்து விற்கிறோம். இப்போ இப்போ இந்த இதுக்கு இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா அதோட அந்த வீட்டோட விலை என்னவா இருக்கு, பத்து மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ பத்து மடங்கு அதிகரிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்ம இருபது லட்சத்துக்கு வாங்கின வீடு இப்போ ரெண்டு கோடிக்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. ஸோ அப்போ நமக்கு ஆதாயம் கிடைக்குது இல்லையா? அப்போ நம்ம இப்போ வருமான வரி செலுத்துறோம், நிறுவன வரி செலுத்துறோம். இந்த மாதிரி நமக்கு இதே மாதிரி மூலதனங்களுக்கு நம்ம போடும்போது இப்போ முதலீடு செய்யறோம். இப்போ புத்தாக்க நிறுவனங்கள்ல கூட முதலீடு செய்யக்கூடிய பணத்துக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வரி ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கூட நம்ம மத்திய பட்ஜெட்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ முதலீடு தொகைக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு நமக்கு லாபம் கிடைக்கும் போது அதுக்கும் நம்ம வரி செலுத்தணும். ஸோ அதுதான் இது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு வீடு வாங்குறோம், இருபது லட்சத்துக்கு வாங்குறோம். அதை பத்து வருஷத்துக்கு அப்புறம் சாரி பத்து மடங்கு அதோட விலை அதிகரிச்சிருக்கு. இப்போ இப்போ நம்ம அதை இரண்டு கோடிக்கு வித்திருக்கோம். நமக்கு ஆதாயம் எவ்வளவு கிடைச்சிருக்கு, ஒரு கோடியே எண்பது லட்சம் நமக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு. இப்போ புதிய முறைப்படி இப்போ மூலதன ஆதாய வரி முறைப்படி பத்தி பார்த்தோம்னா அதை வந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைச்சிருக்காங்க. நமக்கு ஆதாயத்துல பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் எவ்வளவு வருது, இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருது. இதை வந்து நம்ம வரியா செலுத்துற மாதிரி இருக்கும். இது புதிய முறை. ஏற்கனவே அறுபது வருஷமா நம்ம பின்பற்றோம் இல்லையா இண்டெக்ஸேஷன் மெத்தட், அதாவது மதிப்பீடு ஒப்பிடுதல் முறை, இதை தான் ரத்து செஞ்சிருக்காங்க. இந்த முறை எந்த அடிப்படையில வந்து மதிப்பிடுறாங்க அப்படின்னா பணவீக்கம் அடிப்படையில தான் இந்த மதிப்பீடு ஒப்பிடுதல் முறையானது மதிப்பீடு செய்யப்படுது, கணக்கிடப்படுது.
இப்போ நம்ம இது எப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மதிப்பீடு ஒப்பிடுதல் முறைங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் எவ்வளவுக்கு அந்த வீடை வாங்கணும்? இருபது லட்சத்துக்கு வாங்கணும். இந்த மதிப்பீடு ஒப்பிடுதல் முறை அப்படிங்கிறது பணவீக்கம் அடிப்படையில தான் மதிப்பிடப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வாங்கும் போது அப்போ பணவீக்க குறியீடு நூறா இருந்திருக்கும். இப்போ அதோட பணவீக்க குறியீடு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி மூணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதன்படி வாங்கின விலையோட பார்த்தீங்கன்னா இந்த பணவீக்க குறியீடை வந்து மல்டிப்ளை பண்றாங்க. ஸோ இருபது லட்சத்துக்கு வாங்குறோம், முந்நூற்றி அறுபத்தி மூணு பை ஹண்ட்ரட் பணவீக்க குறியீடோட அதை வந்து பெருக்கிறோம். பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்குது? எழுபத்தி ரெண்டாயிரத்தி சாரி ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிடைக்குது நமக்கு. ஸோ இதோட பெருக்கும் போது ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குது. இது கொள்முதல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வாங்கின விலையோட நம்ம பணவீக்க குறியீடு பெருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொள்முதல் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம விற்றிருக்கோம் இல்லையா, ரெண்டு கோடிக்கு விட்டுருக்கோம். ஸோ அதோட மைனஸ் பண்ணுறோம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி சாரி ஏழு ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயை வந்து ரெண்டு கோடியோட மைனஸ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் கிடைக்குது. ஸோ மூலதன வரி முறை பார்த்தீங்கன்னா இருபது சதவீதமாக தான் முன்னாடி இருந்தது. ஸோ அந்த முறைப்படி இருபது சதவீதத்தோட நம்ம இதை பெருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? இருபத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிடைக்குது. ஸோ நம்ம இதை தான் நம்ம வரியாக செலுத்த மாதிரி இருக்கு. இருபத்தி அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயை நம்ம வரியாக செலுத்தணும். இது வந்து பழைய முறை, இது புதிய முறை. புதிய முறைப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து வரி செலுத்துற மாதிரி இருக்கு. பழைய முறைப்படி இருபத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தை வரியாக செலுத்துற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ ரெண்டோட எது பெட்டரா தெரியுது? கம்மியாக வர்றது இந்த மூலதன ஆதாய வரி தான் கம்மியாக இருக்கு. ஸோ இதான் பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருமான ஆய்வு துறையா துறை துறையாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பத்து சதவீதம் உங்களுக்கு அந்த விலை அதிகரிக்கும் போது தான் இந்த லாபம் கிடைக்கும், இந்த மாதிரி இருக்கும். இது ஆறு மடங்கு தான் விலை அதிகரிச்சிருக்கு அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால இப்போ என்ன முடி என்ன திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் மூன்றாம் தேதி வரைக்கும் அசையா சொத்துக்களை விற்பனை செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் வந்து இந்த இண்டெக்ஸேஷன் மெத்தட் முறையும் பின்பற்றலாம் அல்லது இந்த மூலதன ஆதாய முறையுமே பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுல ஏதாவது ஒரு முறையை வந்து நீங்க பின்பற்றி வரி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு திருத்தங்கள்ல இது ஒரு திருத்தம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ மருத்துவம் ஆயுள் காப்பீடு தொகை மீது பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரியானது விதிக்கப்படுது. இதை நோட் பண்ணிக்கோங்க. எட்டாவது கேள்வி, தேசிய கைத்தறி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஏழு. ஸோ ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் தேசிய கைத்தறி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. National handloom day, national handloom day.
கவனிங்க, தேசிய கைத்தறி தினம். ஸோ ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி தேசிய கைத்தறி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் நெசவாளர்களுடைய பங்களிப்பை போற்றும் வகையிலும் அது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தும் வகையிலும் தான் இந்த தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஏன் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அப்படின்னா அந்த நாளில் தான் சுதேசி இயக்கமானது தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்டது. ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பொருட்களோட உற்பத்தி ஊக்குவிக்கப்பட்டது. அதே மாதிரி குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெசவாளர்களிடையே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊக்கத்தை ஏற்படுத்தியது. ஸோ அதனால தான் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து இந்த தேசிய கைத்தறி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இதை எப்போ வந்து தேசிய கைத்தறி தினமாக மத்திய அரசு அறிவிச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து தேசிய கைத்தறி தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை துறை அமைச்சர் யார்? ஆன்சர் நிதின் கட்கரி. ஸோ நிதின் கட்கரி அவர்கள் தான் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். ஸோ இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சாலைகள் போடுறாங்களே, அதெல்லாம் வந்து பெட்ரோல் கழிவுகள் மூலமாக தான் போடப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா நூறு லட்சம் டன்கள் வரைக்கும் தார் அதுக்காக தேவைப்படுது சாலைகள் போடுறதுக்காக நம்ம நாட்டில். இப்போ அதில் ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. இதுல முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் தார்களை வந்து கலக்கிறதுக்காக இப்போ மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முப்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் நம்ம உயிர் தாரை வந்து உயிரி தாரை வந்து நம்ம கலக்கிறோம் அப்படின்னா அதனால நமக்கு பத்தாயிரம் கோடி வரைக்கும் அந்நிய செலாவணி சேமிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதி மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ உயிரி அடிப்படையிலான அதாவது பயோபிடுமன் வந்து தார்களை உருவாக்குறதுக்காக ஐஐடி ரூர்க்கி அப்புறம் மத்திய சாலை ஆய்வு நிறுவனத்துக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை தார் அதாவது உயிரி தாரை வந்து உற்பத்தி செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா நெல் வைக்கோல் மூலமா உயிரி தார் வந்து இப்போ தயாரிக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு டன் நெல் வைக்கோல்லேருந்து அதாவது ஒரு டன் வைக்கோல்லேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிலோ உயிரித்தார் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதே அளவுக்கு பயோகேஸும் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இப்போ புதுச்சேரியுடைய புதிய ஆளுநராக கைலாஷ்நாதன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இவர் புதுச்சேரியுடைய முப்பத்தி மூன்றாவது துணை நிலை ஆளுநர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பு தலைமை நீதிபதியான டி கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வங்கதேசத்துல பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோ அந்த நாட்டில் அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. ஸோ அதே அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இடைக்கால அரசோட தலைவராக இப்போ யூனஸ் முகமது யூனஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர். இன்னைக்கு வந்து இவர் பதவி ஏற்கிறாரு.
அடுத்து மத்திய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நலிந்த பிரிவினருடைய குழந்தைகளுக்கு வந்து எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்புல இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் தனியார் பள்ளிகளில் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படுது. ஸோ இவங்களுக்கான கல்வி கட்டணத்தை வந்து அரசே அளிக்கும். இந்த இருபத்தஞ்சு சதவீத இடங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பஞ்சாப், கேரளா, தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய நா மாநிலங்கள்ல இன்னும் ஒதுக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கல்வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியல் இருக்கு, மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல் இருக்கு இல்லையா? அதுல கல்வி எதுல வருதுன்னா பொதுப்பட்டியல்ல வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறை மூலமா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வயது முதிர்ந்த நூறு த தமிழறிஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு தமிழறிஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்படுது. ஐநூறு ரூபாய் மருத்துவ படியும் வழங்கப்படுது மருத்துவ உதவிக்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையானது இருக்கு. ஸோ இதில் வந்து பிரதான மாநிலமாக என்னென்ன மாநிலங்களுக்கு கேரளா இருக்கு, நம்ம தமிழ்நாடு இருக்கு, கர்நாடகா இருக்கு. அதில் முழுமையான ஒரு சுற்றுலா மாவட்டமாக தமிழகத்துடைய நீலகிரி மாவட்டம் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஆண்டு சராசரி மழைப்பொழிவு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சராசரி மழை அளவானது இரண்டாயிரம் மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒன்லி டெஸ்ட் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ஃபீஸு. உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எண்பது கொஷின் இருக்கும். வித் எக்ஸ்பிளனேஷன் வீடியோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம். முதல் கேள்வி, நாட்டின் முதல் உயரிய விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கோவிந்தராஜன் பத்மநாபன். இரண்டாவது கேள்வி, விஞ்ஞான் குழு விருது கீழ்கண்ட எந்த விண்வெளி திட்ட குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சந்திராயன் மூன்று. மூன்றாவது கேள்வி, இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A S S L V D three. நான்காவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் வினேஷ் போகாட் எந்த எடை பிரிவில் களமிறங்கினார்? ஆன்சர் ஐம்பது கிலோ எடை பிரிவு. ஐந்தாவது கேள்வி, கலைஞர் நூறு கவிதைகள் நூறு என்ற தலைப்பிலான நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் வைரமுத்து. ஆறாவது கேள்வி, நியாய விலை கடைகளில் பொட்டலமிட்ட பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் சோதனை முறையில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer option D Salem. ஏழாவது கேள்வி, மத்திய பட்ஜெட்டில் மூலதன ஆதாய வரி இருபது சதவீதத்திலிருந்து எத்தனை சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம். எட்டாவது கேள்வி, தேசிய கைத்தறி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி.
ஒன்பதாவது கேள்வி, மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் யார்? ஆன்சர் நிதின் கட்கரி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.